தமிழ் பெண்களை பாலியல் தொழிலுக்கு அனுப்பித்தான், அதாவது விபச்சாரத்துக்கு அனுப்பித்தான் கனடாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு பணம் கொடுக்கிறார்கள்னு சொல்லி ஒரு ஊடகம் எழுதிச்சு. அந்த நிலை திருப்பி வந்துருமோ? அப்போ இளைஞர்கள்லாம் பொங்கி எழுந்தார்கள். அந்த நிலை இப்பொழுது திரும்பி வந்து விடுமோன்ற ஒரு அச்சமாக இருக்குது மக்களை. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலிருந்து நான் முழக்கந்திரு. அண்மையில் வந்து நீங்கள் ஊடகங்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், கரி ஆனந்த சங்கரி வந்து அவர் ஒரு தமிழர், மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்கிறார். கனடாவினுடைய பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர், அதாவது தமிழ் மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்திருக்கிறார். 3 கிழமை ஆச்சு அவர் பதவியேற்று. ஆனால் இந்த ஊடகங்கள் வந்து அவரை ஒரு தமிழர், அவரை ஒரு புலி, அவரை ஒரு பாதுகாப்புக்கு குந்தவமானால் அப்படியான ஒரு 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 பெரிய பிம்பம் ஒன்றை ஏற்படுத்தி அவரை பதவியிலிருந்து இறக்கணும்னு சொல்லி பெரிய முயற்சி எடுக்கணும். அப்போ நாங்கள் இருக்கக்கூடிய என்ன தமிழர்கள், என்ன போன்ற தமிழர்கள் வந்து நாங்கள் கரி ஆனந்த சங்கரி தமிழ் தேசியத்துக்கோ தமிழ் இனத்துக்கோ செய்தது போதாது, தமிழ் அவர் சாதித்தது எதுவும் இல்லை என்று சொல்லி நாங்கள் கருத்தை முன்வைச்சாலும் ஒரு தமிழனா என்ற காரணத்துக்காக அவருக்கு அடி விழும்போது நாங்கள் எல்லாம் உண்டாகணும் மக்களை. ஆகையால் வந்து இப்போ கனேடிய தமிழர் கூட்டன்ற ஒரு அமைப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிச்சிருக்குது. குளோபல் தொலைக்காட்சி வந்து அது ஒரு தமிழர் விரோத போக்கு மாதிரி, தமிழர்கள் ஏதோ ஒரு பெரிய குற்ற பரம்பரை ஆக்கள் மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்குது. அதே மாதிரி ஸ்டுவர்ட் பெல் எனப்படும் ஊடகவியலாளரும் வந்து தொடர்ச்சியாக குளோபல் மெயிலில் வந்து கட்டுரை எழுதி கொண்டு வாரார். அது அவையில் 2 பேரையும் வந்து கனேடிய தமிழர் கூட்டு கண்டிச்சிருக்கு, வன்மையாக கண்டிச்சிருக்கு. அத்தோடு வந்து அவர்கள் தமிழர்களோட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அந்த நிறுவனத்துக்கு தொலைபேசியில் அழைச்சி வந்து தமிழர்கள் எல்லாம் கேட்கணும்னு சொல்லி மரியாதைக்குரிய மரியோ புஷ்பரட்னம் வந்து ஊடக பேச்சொண்டு குறிப்பிட்டிருக்கிறார். அன்பு தமிழ் உறவுகளை வந்து நாங்கள் ஆயிரம் தான் நமக்குள்ள அடிபட்டாலும் வந்து நாங்கள் தமிழ் தாயின் பிள்ளைகள். நாங்கள் தமிழ் தேசியம் என்று வரும்போது, தமிழன் என்று வரும்போது வந்து நாங்கள் ஒன்றாகணும். அப்படி அந்த நிலையில் வந்து இப்போ கரி ஆனந்த சங்கரியை வந்து நாங்கள் இந்த அரசியலில் இந்த பிரச்சனையில் தமிழர் என்று சொல்லி அடிக்கும்போது அவர் தனித்து விடப்படக்கூடாது. அவர் வந்து நம்முடைய தலைமை அமைச்சர் மாகாணி அவர்களால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்று சொல்லி முழு மனத்தோட அவரை நியமிச்சிருக்கிறார். இவைகள் என்ன கேள்வி கேட்கிறது? இவைகள் என்ன அதை தள்ளி விழுத்த பார்க்கிறது? அது மட்டும் இல்லாமல் கரி ஆனந்த சங்கரி வந்து லிபரல் பார்ட்டியில் வந்து இருக்கக்கூடிய நிதி சேகரிக்கிறதுலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்கிறார், முதன்மையான ஆளான்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிறார். அப்படியான ஒரு ஆளை வந்து லிபரல் கட்சியும் வந்து தங்களோட அவர் ஒரு லிபரல் கட்சியின் கனகால ஒரு உறுப்பினராகவும் இருந்து வாரார். அப்போ இது 3வது தடவைன்னு நினைக்கிறேன் அவர் நாடாளுமன்றத்துக்கு போனது. அப்போ இப்போ வந்து இவியல் வந்து நிறைய அதாவது எதிர்கட்சியும் வந்து குற்றஞ்சாட்டுது, ஒரு சும்மா நொண்டி சாட்டு சொல்லினோம்.
என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த ஒரு இதை கேக்கினம், Canadian fire arm safety course, அது அந்த CFSA என்று சொன்னால் என்னென்னு தெரியுமா உனக்குண்டா, இவர் இல்லைன்னு சொல்கிறார். அப்போ அது தெரியாதவன் நீ வந்து ஒரு அமைச்சராக இருக்கலாமா? அப்படியா அப்படியா, அந்த மூன்று கனடாவில் என்ன மூன்று வகையான ஃபயர் ஆர்மை சொல்லுன்னு சொல்லினோம். அது வந்து இந்த ரெஸ்ட்ரிக்டட், நான் ரெஸ்ட்ரிக்டட், ப்ரொஹிபிட்டட் அந்த மூன்று வகையில் வரும். அது இல்லை, இங்கே வளர்ற ஆட்கள் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும். ஆனால் கரி ஆனந்த சங்கரிக்கு ஏன் தெரியலைன்றது அது ஒரு கேள்வி. சில நேரம் அவர் அந்த நேரம் குழம்பி போய் இருந்திருக்கலாம். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர் ஒரு வழக்கறிஞர், இந்த துறையில் வந்து நல்ல பாண்டித்தியம் பெற்றவர், போன முறை அமைச்சராக இருந்தவர், சட்ட அமைச்சராக கூட போன அரசில் இருந்தவர். அப்போ ஒரு தமிழன் என்று சொல்லி நீங்கள் குறி வச்சு ஸ்டுவர்ட் பெல்லும் குளோபல் நியூஸும் வந்து நீங்கள் தாக்குறீங்க. அதே மாதிரி எதிர்க்கட்சிகளும் தாக்கினோம்.
Does the minister know what the CFSC is?
Honourable Minister.
I do not know.
Member.
I'll stipulate, Chair, that is the Canadian Firearm Safety Course that all gun owners in Canada have to do to get their firearms license. Has the minister ever done the Canadian Firearm Safety Course?
The Honourable Minister.
Speaker, it's my third week on the job. No, I have not.
The Honourable Member.
தமிழன், ஒரு பிரவுன் ஆள், அதே மாதிரி ஒரு வந்தேறி, அவர் வந்து அமைச்சராக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்க இல்லை. ஒரு நிறவெறியோட நீங்கள் நடந்து கொள்றீங்க. அதுவும் உங்களோட நெஞ்சுக்குள்ள ஒரு வக்கிர புத்தி இருக்குது. இந்த ஸ்டூவர்ட் பெல் எனப்படுபவர் வந்து தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட தமிழீழ விடுதலை புலிகளை வந்து தடை செய்கிறதுக்கே இவர் தான் காரணம் என்று கூடி நாங்கள் நினைக்கலாம். என்னென்னா அவ்வளோத்துக்கு தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து எழுதி கொண்டு வந்தவர். இப்போ அவர் ஒரு கட்டத்தில் நான் அவ்வளோ ஒரு கொடுமையான வக்கிரமான புத்தி இருக்குன்னு அவருக்கு நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மாண்புமிகு தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுடைய அக்கா இங்கே வினோதினி இங்கே இருக்கிறா. அவரை ஒரு இடத்துல செவ்வி எடுக்கிறார். செவ்வி எடுக்கும்போது அவ இங்கே ஒரு இடத்துல சின்ன வயசு பராயத்தை கேட்கும்போது அவர் கெட்ட போலால அணிலுக்கு அடிக்கிறவரோ ஏதோ ஒன்று சொல்லிட்டார். அப்போ சின்ன மிருகங்களுக்கு இப்படி கொடுமையாக கொள்கிற ஒரு கொடுங்கோலன் என்று சொல்லி எழுதுறார். அப்போ அப்படியான ஒரு வக்கிர, தமிழர்கள் மீது ஒரு வக்கிர புத்தி கொண்ட ஒரு ஆள் தான் ஸ்டுவர்ட் பெல். அப்போ அவருக்கு இடம் கொடுக்குது இந்த கனேடிய ஊடகங்கள். அப்போ இது வந்து ஒரு தமிழ் இனத்துக்கு எதிரான ஒரு வன்மத்தை நீங்கள் கக்குறீங்க. இது கனடாவில் இது இருக்கக்கூடாது. என்னென்னா கனடா வந்து பல்லாயிரம் குடிகள் இங்கே வாழ்கிற, பல இனங்கள் வாழ்கிற ஒரு அருமையான நாடு. அப்போ இந்த நாட்டில் வந்து எங்களுக்கு எதிராக நீங்கள், நாங்களும் கனேடியர்கள் தான். அப்போ எங்களுக்கு தமிழ் கனேடியர்களுக்கு எதிரான வன்மத்தை விதைக்காதீங்கோ, உங்களோட நிறவெறியை கைவிடுங்கோ. அப்படியான ஒரு கண்டனத்தை வந்து நாங்கள் முன்வைக்கணும் மக்களை. யாமார்க்கும் குடியல்லோம் நமனே அஞ்சோம்.